Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது S B I வங்கியிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பேங்க்கில் நம்ம ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் எஸ்பிஐனா ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அப்படி என்ன ஜாப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போவே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ்பிஐலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு என்ன ஜாப் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ட்ரேட் ஃபினான்ஸ் ஆஃபீஸர். ஸோ இந்த பொசிஷனுக்காக தான் வந்து ஜாப் ரோல் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்க்கும்போது நூற்றி ஐம்பது வேக்கண்ட்டும் இருக்குது. ஸோ இதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பேசிக் Degree எதுனாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பளம் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபதுலேருந்து அறுபத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது வரை வந்து கொடுக்கணும். அதாவது சேலரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ சேலரியில் இப்படி ஒரு ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஸோ எஸ்பிஐனா கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. அதாவது இந்த ஜாபில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் டூ இயர்ஸ் கேட்குறாங்க. ஸோ இப்போ S B I, so other bank எந்த பொசிஷனில் அவங்க ஒர்க் பண்ணாலும் இந்த கேட்டகரிக்கு சேம் ரிலேட்டட் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க ரன் பண்ண முடியும். மேபி அவங்க ஃபியூ சேலரி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ ஹைலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஸ்டார்டிங்கே நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எழுபது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஓபிசி அவங்கள தவிர மித்த பேருக்கு பார்க்கும்போது எழுநூற்றம்பது ரூபா வந்து Online பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த அப்ளிகேஷனை நம்ம ஆன்லைனில் தான் வந்து பண்ண முடியும்.
ஸோ மொத்தம் வந்து நூற்றம்பது வேக்கன்ட்
கொடுத்துருக்காங்க. அதில் எஸ்சிக்கு வந்து இருபத்தஞ்சி, எஸ்டிக்கு பதினொன்று, ஓபிசிக்கு முப்பத்தெட்டு, இடபிள்யூஎஸ்க்கு பதினஞ்சு, யூஆருக்கு அறுபத்தொன்று, டோட்டல் வந்து நூற்றம்பது போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். ஸோ சேலரி ஹைன்றனால ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன்லி இன்டர்வியூ மட்டும்தான் இந்த ஜாப்க்கு வந்து அலோகேட் பண்ணி. லொக்கேஷன் வந்து மும்பை. பட் இது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் தான். ஸோ ஹை சேலரியில் ஒன் ஆர் டூ இயர்ஸாக இருந்தாலும் நல்ல ஒரு குட் சேலரியோட நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு Apply பண்ணுங்கள். இதை பற்றின எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.